Video பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாவோட பொண்ணு பவதாரணி கடந்த இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் உடல்நலை குறைவால் இறந்து போயிருக்காங்க. இவங்களுக்கு நாற்பத்தி ஏழு வயசு ஆகுதுங்க. இவங்க இலங்கையில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்களோட இறப்புக்கு காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பவதாரணி சிகிச்சைக்காக இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு போயிருக்காங்க. கடந்த அஞ்சு மாசமாக அங்கே அவங்களுக்கு ஆயுர்வேத முறையில் தான் சிகிச்சை கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்னால கொஞ்சம் கூட அவங்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லை. உடம்புல எந்த முன்னேற்றமும் இல்லாமல் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இருபத்தஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு இருபது மணி அளவில் அவங்க இறந்துருக்காங்க. இவங்களோட பாடி இன்னைக்கு சென்னைக்கு வர இருக்கு. இவங்க திரைப்படத்துறையில் ஒரு முக்கியமான நபராகவும் இருந்திருக்காங்கங்க. முப்பதுக்கும் மேற்பட்ட படத்தில் இவங்க சொந்த குரலில் பாட்டும் பாடியிருக்காங்க. இவங்களோட மரணம் ஒட்டுமொத்த பொழுதுபோக்கு துறையிலையுமே ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.